Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்பிளான கலெக்ஷன்ஸ்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் வரைக்கும் பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான ஐட்டம். இப்போ வந்து இடையில இடையில நம்ம ஆன்டிக் கலெக்ஷன்ஸும் மிக்சடாக போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ரெகுலராக இந்த பேட்டர்ன்ஸ் வேணும்னா எந்த அளவுக்கு இந்த இது வாண்டட், இந்த டிசைன்ஸ் வந்து வாண்டட் இருக்கோ, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம அகைன் அகைன் நிறைய டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் கிடைக்கலாம். நிறைய டிசைன்ஸ் வந்து எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த செயின் பெண்டன்ட் டைப்ஸ் எல்லாமே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்லஸ், மிடில் ஹாரம், கொஞ்சம் லாங் ஹாரம், அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்சடாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நம்ம எல்லா கலெக்ஷன்ஸும் ஆன்டிக் பொதுவாகவே நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம மைக்ரோ பிளேட்டட் 1 கிராம் ஐட்டம்ஸ், ஐம்பன் ஐட்டம்ஸ் இது மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்டிக் வந்து இப்போ தான் ரீசெண்டாக தீபாவளிக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். நம்ம எப்படி மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ்லாம் பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோமோ சேம் அதே மாதிரி தான் பெஸ்ட் குவாலிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சூப்பரான ஆன்டிக் பேட்டர்ன்ஸ். பட்ஜெட்டுக்குள்ளே வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டுலேயுமே ஆன்டிக் பேட்டர்ன் எடுக்க போனீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு கோல்டில் நீங்கள் ஆன்டிக் கலெக்ஷன் வாங்கி வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபீல் கொடுக்கக்கூடிய ஜுவல்லரிஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே வந்து கடகடன் காமிச்சிடுறேன். ஏன்னா அதனால வீடியோ லென்த் ஆயிரும், அதனால ஃபாஸ்ட்டாக காமிச்சிடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp send பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு அட்டிகை டைப்பு தான். சூப்பரான ஒரு பென்டெட்டோட வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். இது மாதிரி செயின் பேட்டர்ன் வந்துடும். எல்லாத்துக்குமே ரோப் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஓகேங்க, எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பேக் சைட் ரோப் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு செயின் வேணும் அப்படின்னா, பேக் செயின் வேணும் அப்படின்னா பேக் செயின் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஆர்டர் பண்ணும்போதே பேக் செயினும் எக்ஸ்ட்ரா சேர்த்து போட்டுக்கோங்க. பேக் செயின் வந்து 35 ருபீஸ் வரும். 35 ருபீஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்கள் பேக் செயின் எக்ஸ்ட்ரா வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம். ரோப் வேணுனாலும் நீங்கள் ரோப்பு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டான ஒரு பென்டென்ட், நல்லா ஒரு பர்பிள் கலர் ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு. டார்க் பர்பிள் கலர் ஸ்டோனும் ரொம்ப அழகாக இருக்கும். செயின் பேட்டர்னுமே பாருங்கள், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு மேட்சிங்காக ஒரு அழகான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். இந்த செட் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 plus shipping. இதெல்லாம் கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வேர் பண்ணலாம். இன்னும் நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். 450 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோனில் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு கெம்பு ஸ்டோனில் வந்து multi colour stone work with கெம்பு ஸ்டோனோட வந்துடும். செயின் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்காங்க. நெக்லஸ் டைப்பில் ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து இயரிங்ஸுமே நல்லா பெருசாக நல்லா கிராண்டாக தான் இருக்குது. சேம் இதே இயரிங்ஸை நீங்கள் ஃபங்க்ஷன் கூட வேர் பண்ணலாம். பாருங்க, இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கெம்ப் ஸ்டோனில் வந்துடும். Just 450 plus shipping, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் தான். சேம் பேட்டர்னில் பெண்டன்ட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். இந்த அளவுக்கு நல்ல ஒரு மீடியம் பெரிய சைஸில் வரக்கூடிய ஒரு பெண்டன்ட்டு. செயின் வந்து உங்களுக்கு நல்லா தின்னாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து பேர்ல் ட்ராப்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே சேம் செயின் வித் பெண்டன்ட்லேயே நிறைய டிசைன்ஸ் நம்ம காமிச்சிட்ருக்கோம். திலகம் ஷேப்பில் ஒரு அழகான ஒரு பெண்டன்ட்டோட வந்துடும். செயின் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித் ரோப்போடு வந்துடும். எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணும்னா நீங்கள் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸே கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டாக வரும். இயரிங்ஸுமே நல்ல கிராண்டாக வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். 499 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன் தான். ரொம்பவே அழகான lotus model, multi colour stone ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சேம் லோட்டஸ் பேட்டர்ன்லேயே வந்துடும். வித் பியர்ல்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு pattern. Just 550 plus shipping, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்ங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த ஒரு நெக்லஸ் போட்டாலே நல்லா கிராண்டாக இருக்கும். நல்ல ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு பேர்ல் ட்ராப்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ப்ரௌன் டைப்பில் கெம்பு ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. வித் கெம்பு ஸ்டோனோடய வந்துடும். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நல்லா கிராண்டாக பெருசாகவே கொடுத்துருக்காங்க இயரிங்ஸுமே. வேறு எந்த இயரிங்ஸுமே நீங்கள் மேட்ச் பண்ண தேவையில்லை. இயரிங்ஸுமே நல்லா பெருசாக ஹேங்கிங்ஸோடு வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபங்க்ஷன் வேருக்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்க்க நல்லா கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping, 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு செயின் மாடல் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு டைமண்ட் பென்டென்ட் வேர் பண்ண ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு செயின் தான். பென்டென்ட்டே வந்து நல்ல கிராண்டாக இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு ஐட்டம். இது இயரிங்ஸும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இயரிங்ஸ் வித் செயினோட வந்துடும். இதெல்லாம் நீங்கள் பார்ட்டி வேர்க்கு கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். சில்க் சாரீஸாக இருக்கட்டும், பார்ட்டி வியர் சாரீஸு, லெஹங்காஸ், சுடிதார் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping, 699 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே கலர்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பர்பிள் கலர், இது பிளாக் கலர் கிடையாது, நல்லா டார்க் பர்பிள் கலர். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க கலர், நல்லா டார்க் பர்பிள் தான் எல்லா ஜுவல்லரிஸ்லையுமே இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஒரு கலர். நல்ல ஒரு ஹைலைட்டான ஒரு கலர். லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான ஒரு ப்ராடக்ட். ஜஸ்ட் 699 மட்டும்தான், 699 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு செயின் வியர் பண்ணாலே நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு செயின். நெக்ஸ்ட் சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் ஸ்டோனும் சூப்பரான ஒரு பேட்டர்ன். பேபி பிங்க் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ரொம்ப டார்க் கலர் சாரீஸாக இருக்கட்டும், டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்துக்குமே இந்த கலர் நீங்கள் வேர் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ஒயிட் கலர் கூட நீங்கள் வேர் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். Just 699 plus shipping. 3 colours available இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டைமண்ட் லுக் நெக்லஸ் தான். நல்லா அப்படியே HSL diamond லுக்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஐட்டம். இதுக்கு இயரிங்ஸுமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அப்படியே சேம் டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி stone jewelleries, diamond jewelleries like பண்ணுறவங்க எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணலாம். நான் அந்த அளவுக்கு சேம் டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்மளால் டைமண்ட்லாம் வியர் பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ணவே தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே அதே ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 650 மட்டும் தான், 650 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் நெக்லஸ் தான். ரொம்ப சூப்பரான ஒரு Lakshmi Amman necklace. Multi colour stone ஒர்க்கில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல்னு சொல்லலாம். ஆன்டிக்கில் நீங்கள் கோல்டில் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கும். நல்ல ஒரு மிடில் லென்த்தில் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நெக்லஸாகவும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸுமே நல்ல கிராண்டான ஒரு இயரிங்ஸாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல லக்ஷ்மி அம்மன் இயரிங்ஸும் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடய வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், நல்ல கிராண்டான ஒரு இயரிங்ஸ் அண்ட் ஒரு மிடில் லென்த்தில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு நெக்லஸ் ஸ்டைல். சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடலுங்க. இந்த மாதிரி பேர்ல் டைப்பில் வியர் பண்ணுறவங்க எல்லாருமே இதை மிஸ் பண்ணவே வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீஸ், லெஹெங்காஸ் எல்லாத்தையுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டில் வர மாதிரி டிசைனு.
சேம் பியர்ல்ஸ் இந்த மாதிரி முத்து ட்ராப்ஸ் வச்சு வியர் பண்ணுறதுக்கு பிடிக்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்கள். இந்த பியர்ல் ட்ராப்ஸ் எல்லாமே வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப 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 சூப்பரான ஐட்டம். இயரிங்ஸுமே நல்ல கிராண்டாக நல்ல பெருசாக வந்துடும். நல்ல பெரிய சைஸாக நல்ல கிராண்டாக வரக்கூடிய இயரிங்ஸு. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு ஐட்டம். இயரிங்ஸுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல கிராண்டாக நல்லா லாங்காக பெருசாக வந்துடும். ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு set. Just 899 plus shipping, 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு ஹாரம் தான். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஹாரம் மாடல். நல்ல ஒரு மிடில் லென்த்தில் வந்துடும். பேக் செயின் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்ல லாங்காகவே யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் லென்த் ஹாரம் இது. ரொம்ப லாங்காக வராது, ரொம்ப ஷார்ட்டாகவும் வராது. நல்ல ஒரு மிடில் லென்த் ஹாரம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹாட் செல்லிங் ஹாரம். எல்லாருமே இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆன்லைனில். சூப்பரான ஒரு ஹாரம் வந்து நம்ம வந்து சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்ல தான் நம்ம கொடுக்க போகிறோம். அழகான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். மேட்சிங்காக சேம் அந்த ஹாரம்க்கு மேட்சிங்காக சூப்பரான இயரிங்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் மாடல் சூப்பரான ஒரு கேரளா பேட்டர்ன் நெக்லஸ் மாதிரி மேங்கோ நெக்லஸ் சூப்பரான ஒரு மாடலுங்க. கெம்பு stone red with ruby with green colour கெம்பு stone கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் இது. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கொடி டைப்பில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செயின் வந்துடும். இயரிங்ஸுமே ரொம்ப நீட்டாக வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு ஐட்டம், அழகான ஒரு மேங்கோ பேட்டர்ன். ட்ரெடிஷ்னல் வியர் சாரீஸ்க்கு, சில்க் சாரீஸ், கேரளா சாரீஸ்க்குலாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ஒரு நெக்லஸ் மட்டும் வியர் பண்ணாலே போதும், சூப்பரான ஒரு அவுட்ஃபிட்டை கொடுக்கும். சூப்பரான ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899 மட்டும்தான், 899 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தாங்க. ரூபி ஸ்டோனில் ஒரு அழகான ஒரு ஹாரம் தான். நல்ல சிம்பிளாக நீட்டாக பார்க்குறதுக்கு நல்ல லுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஹாரம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வந்துடும். கீழே வந்து உங்களுக்கு ஒயிட் அண்ட் எமரால்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒன்று மட்டும் வியர் பண்ணாலே போதும். நல்ல மிடில் லென்த்தில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஹாரம். இதுக்கு இயரிங்ஸுமே பாருங்கள் ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் அதே மாதிரி அந்த பென்டென்ட்டுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு க்யூட்டான ஒரு இயரிங்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மிடில் லென்த் ஹாரம், just 750 plus shipping, 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரிப்ளிகா கிராண்ட் நெக்லஸ் தான் இது. சூப்பரான ஒரு பேட்டர்ன், மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸில் வந்துடும். ஃபுல்லாகவே அழகான ஸ்டோன் கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு நெக்லஸ். இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா கிராண்டாக வரும். சாரி, இந்த டிசைன் மட்டும் இயரிங்ஸ் வராது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங். இயரிங்ஸ் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு அவுட்ஃபிட். சில்க் சாரி எல்லாத்துக்குமே ஃபங்க்ஷன் வேருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 850 ரூபாய் மட்டும்தான், 850 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் பாருங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதில் ரெட் கலர் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. இது ஒயிட்டு ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோன் காம்பினேஷனில் வந்துடும். சேம் பேட்டர்ன், இந்த ஸ்டோன் மட்டும் மாறி வரும். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸும் வந்துடும். நல்ல கிராண்டான நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸே வந்துடும். ஸ்மால் சைஸ் கிடையாது, நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸே உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன் மாடல் தான். ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு அட்டிகை டைப்பில் நீங்கள் வேர் பண்ணலாம், நெக்லஸ் டைப்லேயும் வேர் பண்ணலாம். நல்ல கிராண்டாக வரக்கூடிய ஃபுல் ஸ்டோன் மாடல். இதுக்கு மேட்சிங்காக ஒரு அழகான ஒரு இயரிங்ஸும் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்கள். ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோனும் அந்த கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக மைனூட்டாக அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு pattern. Just 890 plus shipping, 899 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடலுங்க. அப்படியே ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு, சாரி ரிசப்ஷன் லுக்குக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். நல்ல ஒரு கவுன் மாடலில் லெஹெங்கா மாடலில் நீங்கள் வேர் பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு சோக்கர் டைப்பில் ஒரு நெக்லஸ் மட்டும் வேணும்னா இது கண்டிப்பாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ப்ரைடல்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ஐட்டம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துடும். பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐட்டம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 1250 plus shipping, 1250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன், நல்லா டார்க் ரோஸ் கலர். இது சூப்பரான ஒரு ரெட் பிங்க் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோனு. இந்த கலர் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் அப்படியே ஃபங்க்ஷன் லுக்கு, ரிசப்ஷன் லுக்கு, பார்ட்டி வேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒன்று மட்டும் நீங்கள் வேர் பண்ணிட்டு போனாலே போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் லாங் ஹாரமோ செயினோ வேர் பண்ண தேவையில்லை. இந்த ஒன்று மட்டும் வேர் பண்ணாலே நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும். Just 1250 plus shipping. Next பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிராண்டான ஒரு நெக்லஸ்.
நல்ல பெரிய சைஸ் நெக்லஸாக வந்துடும். நெக் பேட்டர்னும் நல்லா பெருசாக வரும். இல்லை பெரியவங்க மணப்பெண் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ப்ரைடல்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மாடல். இந்த ஒன்று மட்டும் வேர் பண்ணாலே நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து மேட்சிங்காக நல்ல கிராண்டான இயரிங்ஸும் வந்துடும். இந்த அளவுக்கு நல்ல கிராண்டான பெரிய இயரிங்ஸோட வந்துடும். சூப்பரான ஒரு மாடல், நல்ல ஹெவியான ஒரு பேட்டர்ன். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோனோட வந்துடும். ஜஸ்ட் 1150 மட்டும் தான், 1150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு லக்ஷ்மி அம்மன் ஹாரம் தான். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு white and green colour stone வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோனு, கீழே பியர்ல் ட்ராப்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் இது எல்லாமே. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஹாரம். ஒரு ஹாரம் மட்டும் நீங்கள் தனியாக வியர் பண்ணணுமே கூட அவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு சாரீ வியர் பண்ணிட்டு அது கூட நீங்கள் இந்த ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணால் கூட போதும். நல்லா நீட்டாக நல்லா லுக்காக இருக்கக்கூடிய ஒரு மாடல். கோல்டில் நீங்கள் போய் ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி பை பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 1150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு நெக்லஸ்ங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க் ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் கட்டிங் ஒர்க்கு. இது ட்ராப்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த லீஃப் மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இது வியர் பண்ணாலே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்ட்டி வியருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இயரிங்ஸும் பாருங்கள், இயரிங்ஸுமே ரொம்ப சூப்பரான நல்ல கிராண்டான ஒரு இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செட் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1050 ப்ளஸ் ஷிப்பிங், 1050 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் டைமண்ட் ரிப்ளிகா நெக் ஹாரம் தான். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே டைமண்ட்ல வர மாதிரி டிசைன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரே ஒரு ட்ராப் வந்துடும். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய ஒரு ஆரம் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நல்ல சிம்பிளாக நீட்டான ஒரு இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த இயரிங்ஸோடு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணால் அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு ஹாரம் பேக் ரோப்போட வந்துடும். செயின் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 35 ருபீஸ் மட்டும்தான் செயினோட காஸ்ட்டு. இந்த எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணும்போதே எக்ஸ்ட்ரா சேர்த்து ஆர்டர் பண்ணிடுங்க. அவங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. Just 1100 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைமண்ட் ரெப்ளிகா மாடல் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான, இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபுல் ஒயிட் ஸ்டோன் ஹாரம், ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 plus shipping, 1200 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான ஒரு ஹாரம், நல்ல கிராண்டாக வரும். பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக நல்லா கிராண்டாக வருது பாருங்கள். ஃபுல்லாகவே மல்டி கலர் ஸ்டோனோட வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு 3 லேயர் செயின் பேட்டர்னோட வரக்கூடிய ஒரு அழகான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லாங் ஹாரம். இதெல்லாம் நீங்கள் செட்டாக கூட வியர் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு முன்னாடி காமிச்சு இதோட மேட்ச் பண்ணி கூட இந்த மாதிரி நீங்கள் ஹாரம் நெக்லஸாக வியர் பண்ணலாம். ஹாரம் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். அதுக்கு மேட்சிங்கான ஒரு நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸே வந்துடும். இந்த ஹாரம்க்கும் பெண்டன்ட்டுக்கு மேட்சாக உங்களுக்கு நல்ல பெரிய சைஸாக இயரிங்ஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 ப்ளஸ் ஷிப்பிங், 1250 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.